அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து விஜய் காவேரியும் பே மீட் பண்ணி பேச போகிறாங்க. காவேரி விஜய் கிட்ட சொல்லுவாங்களா, எப்போ சொல்ல போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட சீரியல் பார்க்க ஆரம்பித்தா என்னங்க இது? சே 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 ரொம்ப கஷ்டங்க. மாமா மாமியும் ஒரே டார்ச்சலு. ஆ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விட்டாங்க. காவேரி வர மாமி வர காவேரி போயிட்டாங்க, எதுவுமே சொல்ல முடியல. அம்மன் கோவிலுக்கு வர சொல்லியிருக்காங்க விஜயை. அங்கே போகலான்னு அவர் கிளம்பிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னங்க இது, கா வெண்ணிலா பாட்டி தாத்தா உடனே நான் வந்து விஜயை பார்க்கணும், எங்கே போயிட்டாரு, இப்போயே வர சொல்லுங்க அப்படின்னு அங்கே ஒரு அக்கப்போரு. ம் விஜய் வந்த உடனே அதாங்க ஹைலைட் இன்னைக்கான எபிசோடில். நாளைக்கு இருக்கு. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கட்டி பிடிக்காத தாத்தா பாட்டி இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த இடத்துல ராகினி இருக்காங்க. நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே அப்படிங்கிறாங்க. எப்போ கல்யாணம் ஆச்சு ஒன்றுமே புரியலையே. விஜய் என்ன விஜய் பாவம் நீங்கள் போங்க. ம் நிஜமாக விஜய் பாவம்தான். எங்கிட்டு ஒன்றை வச்சு சமாளிக்கிறதே பெரும்பாடாக இருக்குது, இங்கே ரெண்டை வச்சு சமாளிக்கணும், என்ன பண்ண முடியும், கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்லலாம், விஜய்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு ஒரு ப ஆசையோடு இருக்காங்க. அது எப்போயுமே நடக்கிறது தான். ம் இந்த வெண்ணிலா உடனே வாங்க அப்படின்னு வர சொல்லி பாவத்தை வந்துட்டார். வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டம். ம் என்ன பண்ண முடியும், நான் அதை பற்றி நாளைக்கு எபிசோடில் டிஸ்கஸ் பண்ணலாம், என்ன பண்ண முடியும். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிங் போகலான்ட்டு விஜய் போயிட்டுருக்காரு. அந்த பக்கம் சாரதாவும் வராங்க. சாரதா வந்தால் என்ன அத்தை எப்படி இருக்கீங்க, நீங்களும் வாக்கிங் கிளம்பிட்டீங்களா, ஆ என்னாச்சு உடம்புக்கு, திடீர்னு வாக்கிங் போகிறீங்க, இந்த வீட்டுக்கு வந்தோடனே திடீர்னு வாக்கிங் போகிற சுச்சுவேஷன் வந்துருச்சா, ஏதாவது டாக்டர் கிட்ட வாக்கிங் போக சொன்னாரா சொல்லுங்கள் அப்படின்றாரு. உன்ன மாதிரி ஆளுகெல்லாம் பக்கத்தில் இருந்தால் நாங்கள் வாக்கிங் தானே போய் ஆகணும் அப்படின்னு அதை ஒன்று கிளப்பி விடுது இந்த சாரதா. விஜய் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அக்ரிமெண்ட்டு போட்டு விஜயாத்தான் பார்ப்பீங்களா, மற்ற விஜயா பார்க்க மாட்டீங்களா, மற்ற விஷயம் என்கிட்ட எதுவுமே இல்லையா அப்படிங்கிறாரு. கரெக்டு தான், கேட்ட கேள்வியும் நல்ல கேள்வி தான். அது இந்த சாரதாட்ட போய் கேட்கலாமா? ம் மாமா மாமி கிட்ட இப்படி சொல்லி வச்சுருக்க, ஏம்மா என்னோடய சம்மந்திக்கிட்ட இப்படி இப்போ என்னை பற்றி பேசி வச்சுருக்க, என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஆ எல்லாருக்கிட்டையும் என்னை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறியா அப்படின்னு அங்கே அந்த அம்மா ஒரு இதை கிளப்பி விடுது. அப்படியெல்லாம் இல்லத்த, நீங்கள் நினைக்காதீங்க, நான் வந்து உங்களை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கல அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதெல்லாம் உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது, இடத்த காலி பண்ணுன்ட்டு சாரதா போயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் போகணும்னு அவசரமாக ஆசையாக காவேரி அம்மன் கோயிலுக்கு வர சொல்லியிருக்கா அப்படின்ட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காவேரி கிளம்பிகிட்டு இருக்காங்க. நம்ம விஜய்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு. அக்கா பாசத்தில் தக்காளி சாப்பாடு ஆக்கி வச்சுருக்கேன், சாப்பிட்டு போம்மா அப்படிங்கிறாங்க. தக்காளி சாப்பாடை எடுத்து சாப்பிடும்போது வாய்க்கிட்ட போகும்போது வாமிட்டு வருது. கிளவி கேட்குது, என்னான்னு. என்னடி இது புள்ளத்தாச்சி மாதிரி எப்போ பார்த்தாலும் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு. சா கங்கா பாட்டி என்ன பேச்சு பேசுகிற, அவள் இப்போ என்ன நிலமையில் இருக்கா, அவளை போய் கர்ப்பமாக இருக்கா கர்ப்பமாக இருக்கான்னு பேசிக்கிட்டு திரியிற, அவளுக்கு காதில் விழுந்தா மனசு கஷ்டமாகாதா, என்ன பாட்டி பேசுகிற அப்படின்னு. என்னடி நான் சொன்னேன், என்ன பிள்ளைத்தாச்சி மாதிரி வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான்னு தான் நான் சொன்னேன், இது குத்தமா அப்படிங்குது பாட்டி. ஆமாம் குத்தந்தேன், அவளே புருஷனை பிரிஞ்சு வந்து இருக்கா, நீ இதை போய் ஏன் சொல்கிற, இது குத்தந்தேன் பாட்டின்னு கங்கா சொல்கிறா. ம் சரி விடுமா, நான் எதுவும் சொல்லலை அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தா காவேரி நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட முடியல. சரி நான் முக்கியமாக ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்கு போகிறேன், அங்கே போய் கூட நான் எதையாவது சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லாமல் காவேரி கிளம்புறாங்க. அங்கே போய் விஜய்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க காவேரி. விஜய் வருவாரா தெரியலையே, அங்கே வெண்ணிலா அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்படி வருவார் விஜய்? புருஷன்ற புருஷன் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்கு. பத்து மணிக்கு வர வரேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. அங்கே காவேரி போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு விஜய் வராமல் இருக்கும்போது எந்திரிச்சு போயிடுவாங்களா, இல்லை லாஸ்ட்டாக வருவாரா, என்ன எனக்காக உட்காந்துக்கிட்டே இருந்துட்டு லாஸ்ட் மினிட்டில் வருவாரா, என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே. இந்த வெண்ணிலா வந்து விஜய் விடுற மாதிரி தெரியல. விஜய் நம்ம கொஞ்ச நேரம் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டோன்னா அவர் வெளியே போயிடுறாரு, நம்மளை எங்கேயோ வேறு வேலையாக போயிடுறாரு, நம்ம வந்து மீட் பண்ண முடியல. அதனால் விஜய் கூடயே தான் இருக்கணும், எங்கேயுமே போகக்கூடாது, விஜய் எங்கேயுமே விடக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்து ஒரு பக்கத்துலேயே இருந்தால் விஜய் இப்படி காவேரியை பார்க்க போவார்? போக மாட்டாரே. சரித்தே, இந்த வெண்ணிலா கிட்ட கொஞ்சம் அடம் பிடிக்கிற தன்மை இருக்குது. அதனால் வந்து அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி எல்லாத்தையும் சாதிக்கும் அப்படிங்கிறதான் இந்த சீரியலில் பார்க்க முடியுது.
விஜய் வந்து பத்து மணிக்கு காவேரியை பார்க்க போவாரா போகமாட்டாரா அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக இப்போ தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அந்த வெண்ணிலாவோட அடம் பிடிக்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அது மாறினா தான் நல்லாயிருக்கும். அது மாறலைன்னா விஜயோட இப்போ கஷ்டம்தான். விஜய் எங்கேயுமே போக முடியாது, வர முடியாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா. அந்த பொண்ணு எப்போ தூங்கும், எப்போ போகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தூங்கும் தூங்குனதுக்கப்புறம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர முடியாது இல்லையா. ஆ பயங்கரமாக அடம் பிடிக்குதுங்க. காவேரியோட நிலமை பாவம்தான் போங்க. காவேரி சொல்லலாம் சொல்லலாம் விஜய்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாரு எடுக்கிறாங்க. விஜய் அதை வந்து ரிசீவ் பண்ணுற இடத்துக்கு கொண்டு வர மாட்றாங்கல்ல. அங்கிட்ட ஏதாவது ஒரு இப்போ விஜய் வந்து எப்படி வருவார், வரமாட்டாருன்னு சொல்லி தோணுது. காவேரி விஜய்க்காக வெயிட் வெயிட் பண்ணுறாங்க. லாஸ்ட் மினிட்ல வருவாரோ அப்படின்னு தோணுது. எதுக்கு அப்படின்னா அந்த ரெண்டு இது அந்த பார்க்கில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க இல்லையா, அப்போ கண்டிப்பாக காவேரி வந்து விஜய் வந்து விஜயும் காவேரி ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். சும்மா லேட்டாக வந்ததுனால சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல யாராவது தெரிஞ்சவங்க வந்துடுவாங்க, அப்படியே வந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். விஜய் ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா, நான் வந்து இப்போ உங்ககிட்ட சரண்டர் ஆகி நிற்கிறேன், நீ வந்து வெண்ணிலா பற்றி இப்போ கேட்குறத விடு, அதை பார்த்துக்கலாம், அதை சரி பண்ணிக்கலாம், நீ என்ன சொல்ல வந்த அதை சொல்லு அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல காவேரி வந்து சரி சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்ல வரும்போது மாமி மாம் மாமி வெளியே வந்துடுறாங்க. இந்த மாமிக்கு என்ன அவசரமோ தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. விஜய் சைடு பார்த்தோன்னா நிஜமாவே பாவம்தான் இல்லையா விஜய். காவேரி சைடு பார்த்தோன்னா அதை விட பாவமாக இருக்குது காவேரியை. இவங்க ரெண்டு பேரையும் நடுவில் வச்சு சுற்றி இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து செம்மையாக ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க, பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து விஜய் காவேரியை பரிதாபத்துக்கு ஒரு நிலைமையாக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எப்போ இந்த பிரச்சனையெல்லாம் முடியும், எப்போ இந்த பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படிங்கிறது தெரியலங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் விஜய் காவேரியோட நிலமை, நாளைக்கு பார்க்குக்கு போவாரா விஜய் அப்படின்ற கேள்வியோட எனக்கு டவுட்டு தான். போவார், ஆனால் லாஸ்ட் மினிட்ல போவார். காவேரியை பார்த்தே ஆகணும், அவர் ஏதோ சொல்ல வந்தா அப்படின்றதுனால அவர் வந்து போகணும்னு நினச்சிட்டு தாத்தா பாட்டிக்கிட்ட, தாத்தா பாட்டி காவேரி என்னை மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கா, நான் போய் உடனே பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு வர்றதுனால அந்த இடத்துல வெண்ணிலா அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு வருவாரோ, அவங்க க அவங்க அவளை வச்சு கஷ்டம்தான் பட போகிறாங்க. அது வீம்பு பிடிக்குது இல்லையா, அதனால் வந்து என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த இடத்துல இப்போ திடீர்னு ஒரு குண்டை வேற தூக்கி போட்டிருக்கு, நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னு. எப்போ கல்யாணம் ஆச்சா என்ன ஆச்சோ தெரியல. அந்த சாக்காவுறாரு விஜயே, என்னடா எப்படா கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இதெல்லாம் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இன்ட்ரெஸ்டிங் நம்மளோட மகாநதியில் பார்ப்போம். ரொம்ப பரபரப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. நிஜமாவே கதை புதுசு புதுசாக எடுத்து தேடுறாங்கங்க. புதுசு புதுசாக இன்ட்ரெஸ்டிங்காக கரண்ட்டில் மக்களை க அப்படியே கரண்ட் பண்ணி இழுக்கிற மாதிரி சூப்பராக வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக போயிட்டுருக்கு மகாநதி சீரியல். என்ன மக்களே சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து நிறைய நிறைய விஷயங்கள் இனிமேல் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏப்ரல் மேல வந்து முடிவு கட்டிடுவோம் அப்படின்னாலும் அது ஏப்ரல் மே ஆகாது, ஜூன் ஜூலை ஆகும் அப்படின்றதான் பார்ப்போம். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா மக்களே? செம்ம விஷயம் வந்து நாளைக்கு இருக்குது அப்படிங்கிறது தான். பார்க்குக்கு போவாரா இல்லை போக மாட்டாரா அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோ.